ம் சரி, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராப்பராக பண்ணி கொடுக்குற ஆள் நீங்கள் மட்டும்தான். சரி, உங்கள்கிட்ட எது நடந்தாலும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லைங்களா?
தப்பு இல்லை தப்பு இல்லை. நான் அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு அனுப்பி அப்டேட் பண்ணி உங்கள் கைக்கு கொடுத்தேன். இல்லைன்னா நீங்கள் முன்னாடி கொடுத்துருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
என்னன்னா சார், இப்போ அந்த யூவேலுடு வந்து நம்ம பவர் பேங்கில் கூட சார்ஜ் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ப்ளக்கு தான் நம்ம டேரெக்டாக கரண்ட்டில் தான் போட முடிய மாட்டேங்குது.
ஏன் இது அப்படிலாம் கிடையாது, போடலாமே. இந்த உருண்டை பின்னுங்கிறதுனால சொல்கிறீங்களா?
ஆ இல்லை, அதுதான் கேட்குறேன் நான். ஏன்னா அதுன்னா நம்ம
இது பேட்டரி பெருசு,
ஆ ஆ ஆ
பெரிய பேட்டரிங்கிறதுனால இது 1 வீக்ல இருந்து 2 வீக்ஸ் வரைக்குமே உங்களுக்கு தாங்கும்.
அதான் அதான் அதான்.
ஒன்று சார்ஜ் போடணுங்கிற தேவையே இருக்காது,
சரி சரி சரி.
தாங்கும். ரெண்டாவது, அந்த எவாலுவேட்டோட இந்த பால்கான் வந்து இது வரைக்கும் ரிப்பேர்னு ஒரு மிஷின் கூட நான் அனுப்புனதே கிடையாது.
இல்லை, நம்மளுது கூட வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் ரிப்பேரே கிடையாதுங்க சார். எத்தனையோ தடவை கீழேலாம் விழுந்துருக்குது நம்மளுது. ஆனால் இது வரைக்கும் நம்மளுது அது யூவேலுடு கம்பெனி பொறுத்த வரைக்கும் நம்மளுது இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஆனதே கிடையாது.
அதான் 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 இப்போ காலையில் கூட ஒரு மேடம் அதான் சொன்னாங்க, 3 வருஷம் ஆச்சு சார் நல்லா இருந்தது.
இப்போ நாம் வாங்கி கூட எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு இருக்கும் சார்.
அதான் எனக்கு மந்திராலாம் செட் ஆகல சார், அதெல்லாம் 2 வாங்கி ஒயர் மாற்றி மாற்றி வீணாக போச்சு, எனக்கு நீங்கள் இதையே கொடுங்கன்னு பாருங்க.
ம் ம்.
இப்போ தான் காலையில் தான் அமௌண்ட் போட்டாங்க.
சரி சரிங்க
அதனால இது உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். இல்லை சொல்கிறேன் நான், அதை விட இது வந்து உங்களுக்கு பயங்கர கம்ஃபர்டபுள். உங்களுக்கு சேஃப்டியாக வேணும் அப்படின்னா மேலே ஒரு கவர் தைச்சி போட்டுக்குங்க.
சார். நம்ம டைலர் இருக்கிறாரு சார், அவன்கிட்ட போய் நம்ம துணி நம்மகிட்டயே இருக்குது.
அந்த அந்த பஞ்சு கவர் மாதிரி இருக்கும் பாருங்க, பாஞ்சு மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தச்சு மாட்டிட்டீங்கன்னா இருக்க சேஃப்டி நீங்கள் வாகல லைஃப் டைம் ஆர்டி சர்வீஸ் நீங்கள் வாழ பயன்படுத்துங்க ஆயிலுக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது நம்ம எப்படின்னா நம்மளை சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பேக்கு தைச்சிக்கலாம் விடுங்க.
ரைட்டு. அதே மாதிரி சார்ஜர் வந்து தேவை இருந்தால் போடுங்க, நைட்டில் போட்டுட்டு தூங்கிடக்கூடாது, சரிங்களா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நம்ம டிவைஸை வந்து சார்ஜ் போட்டு நான் உடனே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இது வரைக்குமே அந்த அதனால தான் அந்த ப்ளூடூத் நம்மளுக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் வந்துருக்குது.
ஆமாம் ஆமாம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறேன், எவ்வளோ நேரம் உங்களுக்கு சார்ஜ் தேவையோ போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கிங்க.
ம்.
இது அதிகம் கேட்காது, தேவைப்படுற அளவுக்கு மட்டும் போட்டு நிறுத்திங்க. சில பேர் அந்த நீங்கள் முன்னாடி வச்சிருந்த ப்ளூடூத் மிஷினில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா போட்டுட்டு ஊருக்கு போயிட்டார், சார்ஜ் போட்டுட்டு
ஆ right right right.
ஊருக்கே போயிட்டு 3 நாள் கழிச்சு வந்து பார்த்த உடனே அது அப்படியே பேட்டரி ரொம்ப வீக் ஆயிடுச்சு.
ம் ம்.
அதுக்கப்புறம் அதை வாங்கி பேட்டரி மாற்றி கொடுத்தேன். அதனால வந்து கம்ப்ளைண்ட்டே வராது, நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம்.
இல்லை, அது கூடமே சார், இப்போ நம்ம சார்ஜு அது ஃபுல்லாகிடுச்சுன்னா ஆட்டோ கட்டப் ஆயிடுது நம்மளுதுலாம் ஆட்டோமேட்டிக்காக.
ஆமாம் ஆமாம். அதுக்கு பின்னாடி வந்த மிஷின்ல எல்லாமே ஆட்டோ கட்டப் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
ஆட்டோ கட்டப் இருக்கு, என்னதான் இருந்தாலும் உள்ள அந்த கரண்ட் பாஸ் ஆகிட்டே இருக்கும்ல.
ஆ பாஸ் ஆகிட்டு இருக்கும்போது ஹீட் ஆகும்.
ஆமா, ஹீட் ஆகும், அது இதாக ஆரம்பிக்கும். அதனால தேவை என்னவோ அதை போட்டுக்கிட்டு நம்ம நிறுத்திக்கணும்.
சரிங்க சார், அதுவும் வச்சுருக்கேன். சரி, அதுவும் யூஸ் ஆகிற வரைக்கும் யூஸ் ஆகட்டும்.
ரைட், ஓகே, நீங்கள் பயன்படுத்துங்க, கம்ப்ளைண்ட்டே வராது, பயப்படவே தேவையில்ல.
கவர் தேய்ச்சி போட்டுங்க, இன்னும் சேஃப்.
அதில் ரெண்டு பேனர் மாதிரி கொடுத்துருக்காங்க சார் ஃபினோ ஏடிஎம்முக்கு. அது உள்ள ரெண்டு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கிங்க.
ஓ, வீட்டுக்கு முன்னாடி ஒட்டி வச்சுக்கலாங்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், உங்களுக்கு ஆத்தரைசேஷனுக்கு தானே.
சரி சரி சரி.
லீகலாக ஃபினோ வச்சிருக்கிறவங்களால தான் பேனர் போர்டு வைக்க முடியும், லைசன்ஸ் நம்பரை வெளியே போட முடியும், ஃபினோ பேங்க்குன்னு போட முடியும் போர்டில்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, நம்ம லைசன்ஸ் நம்பர் வச்சு நீங்கள் அந்த ஒரு மாடல் போர்டு அனுப்புனீங்கள்ல, அதை வச்சு நான் ஒரு போர்டே ஒன்று அடிக்கிறேன் சார். போய் நான் தனியாகவே அடிக்கிறேன்.
வச்சுட்டீங்கன்னா யாருக்கும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. மக்களுக்கு பார்த்தோன்னா ஆஹா பேங்க் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும்.
நம்ம ஐடி நம்பரே போட்டு போர்டு அடிச்சு விட்டுறேன்.
அப்படி அடிச்சு வச்சுட்டீங்கன்னா நம்பிக்கை வந்துடும். உங்களுக்கு யாராவது இப்போ கேள்வி கேட்கவே யாராவது வெளியில இருந்து வராங்கன்னா கூட பார்த்த உடனே அவங்க ஒரு 50% அவங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்குவாங்க.
ம் ம் ம்.
நம்ம லீகலாக பண்றோம், நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இப்போ இதுவே மற்ற ஐடின்னா அவங்களுக்கு பேரை சொன்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது பேங்குங்கும் போது உங்களுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான பேங்க். அதனால இது மாதிரி வச்சுக்கோங்க.
சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் லைஃப் டைம் ஃபுல்லுமே நீங்கள் இதிலே அப்படியே பயணிச்சு அப்படியே பேங்க்காகவே ரன் ஆகிக்கலாம். அது மாதிரி பார்த்துங்க.
வாங்கணும் சார். எங்கேங்க சார் ஒரு பிரிண்ட்ரு ஒன்று வாங்கிட்டா நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிண்ட்டு போட்டு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
இல்லை இப்போ இதில் வந்து நீங்கள் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் பில்லு வந்துடும் வெளியே.
ஆ, நம்ம இதில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பிரிண்டர் பாஸ்புக் பிரிண்டர்லாம் வாங்கிக்கலாம், எதுவும் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த 100 நாள் வேலைக்கு போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சாம்பிளுக்கு சும்மா அந்த ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு ஒரு அக்கௌண்ட் ஷோ ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் ஏடிஎம் கார்டுலாம் இல்லை, வித்தவுட் ஏடிஎம் கார்டு தான்.
ஆ ஆ ஆ. சரி சரி.
அந்த அக்கௌண்ட் வந்து 100 ரூபா மட்டும் கட்டணும் வருஷத்துக்கு, சர்வீஸ் சார்ஜ் தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு.
ஆ ஆ.
அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங்னு ஒரு கஸ்டமருக்கு கொடுத்துட்டீங்கன்னா கேஸ் மானியம், விவசாய மானியம், மகளிர் உரிமை தொகை, இன்னும் எந்த காசாக இருந்தாலும் இந்த பேங்க் ஃபினோ பேங்க் வந்துடும்.
ம் ம்.
நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல, அவங்க எந்த டைமுக்கு வந்தாலும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
நான் பாட்டுக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீங்கள் வீட்டுக்கே போய் எடுத்து கொடுக்கலாம், யாரும் உங்களை கொஸ்டின் பண்ண முடியாது. இன்னொரு பேங்க்காரங்க வந்து ஏன் எடுத்து கொடுக்குறேன்னு கேட்கவே முடியாது.
ஆ
அதுக்காக சொல்கிறேன். சரி, பொறுமையாக ஒரு ஒரு ஸ்டெப்பை பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
சரி. Okay sir, okay sir.
சொல்லுங்க.
திரும்ப எதாவது இருந்தால் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ரைட்.
ஓகே சார், மிக்க நன்றி.
ஓகே. நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி தான். இருந்தாலும் யாருடைய உதவியும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாதுன்னு பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறதுனால இந்த தொழிலை வந்து 6 வருடமாக நம்ம சைட்லேருந்து செய்கிறாரு. ஆரம்பத்தில் மந்திரா ஃபிங்கர் பிரிண்ட் வாங்கி ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறமா நான் ரொம்ப அந்த பிஸ்னஸ் நல்லாயிருக்கு, அவருக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறதுனால ப்ளூடூத் மிஷின் வாங்கினார். இப்போ L0 model வந்து கவர்மெண்ட் க்ளோஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லதாகவே வாங்கிடலான்னு சொல்லி இப்போ பால்கான் டிவைஸ் வாங்கிட்டார். ஸோ அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளில் நம்ம பல மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்துருக்குறோம், பல பேர் பயனடைகிறாங்க.
நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் சரி, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியவே போக முடியல, ஒரு 10 பேருக்கு பணம் எடுத்து கொடுங்க. ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். பெரிய வருமானம் வரலனாலும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இல்லை வீட்லேயே ஜாயிண்டடாக கடை வச்சுருப்பாங்க, ஒரு மளிகை கடை இருக்கும், அதில் செய்யுங்க. இல்லை காய்கறி கடை, இந்த மாதிரி எந்த கடை இருந்தாலும் இல்லைனாலும் வீட்டில் இருந்தாலும் ஒரு நேரம் ஒரு 4 மணிக்கு மேலே ஈவினிங் மாலை பொழுதில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் போதும், ஒரே ஒரு பயோமெட்ரிக் மிஷின் போதும். அதை வச்சு நீங்கள் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களுடைய இது என்னென்னா, கஸ்டமர் வந்து இப்போ பாருங்கள், 5 வருஷத்துக்கு பின்னாடி இது வரைக்கும் நம்ம கூட கான்டாக்டில் இருந்து இப்போ நம்மக்கிட்டே மறுபடியும் அந்த பால்கான் மிஷினும் வாங்குறாருன்னா எத்தனை வருஷமாக கான்டாக்டில் இருப்பார் பாருங்கள். இது மாதிரி பல கஸ்டமர் இருக்காங்க. உங்களுக்கும் தேவைன்னா கூப்பிடுங்க, நம் சர்வீஸ் தொடரும்.